எல்லாருக்கும் வணக்கங்க. சூப்பரான கொடி காய்கறியில் குடுவை சுரைக்காய் வந்திருக்கு பாருங்கள். என்ன அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பச்சை பசேல்னு நல்லா அறுவடைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு காயும், நீட்டு சுரைக்காயில் அது ஒரு காய் வந்திருக்கு. ரெண்டு காய் அறுத்துக்கலாம். இது கொடி ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு குடு சொரக்காய் எடுத்தோம் இல்லைங்களா, நாட்டு சொரக்காய். அதே மாதிரி இது நீட்டு சொரக்காய் பாருங்கள், என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இது பந்தல் மேலே இருக்குது. இது அப்படியே கட் பண்ணாதான். இருங்க கட் பண்ணிட்டு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நீட்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு சொரக்காய் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் முத்தல் கம்மியாக இருக்குது. அது அது அப்புறமா எடுத்துக்கலாம். இது ரெண்டு மட்டும் இப்போ அறுவடை பண்ணிக்கலாம்.